அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களை கதற விட்டவங்களை நீங்கள் கதற வைக்க விடும் முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தேவையில்லாமல் உங்களை லவ் பண்ணி திடீர்னு ஏமாற்றி உங்களை விட்டு பிரிஞ்சு உங்களை அழ வச்சு உங்களை கதற விட்ட நபர்களை உங்கள் பின்னாடி சுற்றி உங்கள் காலில் விழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில இடங்களில் கணவன் மனைவி இடையே அடிக்கடி பிரச்சனைகள் வரும். கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் துன்பங்கள் ஏற்படலாம். இந்த மாதிரியான நபர்கள் இந்த வசிய முறையை கையாண்டிங்கனாக்கா நிச்சய பலன் உங்களுக்கு உண்டு. லவ்வர்ஸ்குள்ளே அடிக்கடி பிரச்சனை வரும். திடீர்னு ஒரு பிரேக் வந்துடும். நீ வேண்டாம், எனக்கு பிடிக்கல, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நீ என்னை மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள சரி பண்ணி உங்கள் பக்கம் திரும்ப வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதற்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் இரவு 8 மணிக்கு மேலே தான் பண்ணணும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டுட்டு கூட பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இரவு 8 மணிக்கு மேலே இந்த எந்திரத்தை வரைஞ்சி என்ன பண்ணணும்னு நான் இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நம்பருக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளெயின் பேப்பர், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. அதில் உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ நீங்கள் யூஸ் பண்ணலாம். ப்ளூ கலரோ ரெட் கலரோ பிளாக் கலரோ என்ன கலர் பேனா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து க்ரீன் கலர் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட க்ரீன் கலர் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் 3 கோடுகள் போடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 786. இப்போ 3 கோடுகள் போட்டப்புறம் நடுவில் ஒரு கோடு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் 786 போடுங்க. போட்டப்புறம் முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 9. நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணாதீங்க, பலன் தராது. இங்கே 33 போடுங்க.
இங்கே 89, இங்கே 198, 1 2 3 4. இப்போ வந்து இந்த இடத்துல 22 போடுங்க. இங்கே வந்து 6, இங்கே வந்து 199, இங்கே வந்து 92. இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் இதில் பெயர்கள் எதுவும் போடக்கூடாது. உங்கள் பேரோ உங்கள் அம்மா பேரோ அவங்க பேரோ அவங்க அம்மா பேரோ எதுவுமே போடக்கூடாது. இதை எப்படி பயன்படுத்தணும்னு நான் சொல்லிடுறேன். இப்போது இந்த எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி முடிச்சிட்டிங்க. இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் வரைஞ்சி முடிச்சிட்டிங்க. ஒயிட் கலர் பேப்பரில் உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தி வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போது இதுக்கு உண்டான ஒரு மந்திரம் இருக்குது. யா முமீது அப்படின்னு சொல்கிற ஒரு மந்திரம், யா முமீது. இதை வந்து நீங்கள் 101 முறை சொல்லணும். 101 முறை யா முமீது 101 முறை சொல்லி இந்த எந்திரத்துக்கு மேலே மந்திரம்லாம் எந்திரத்துக்கு எழுதக்கூடாது. நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக எழுதியிருக்கேன். இதெல்லாம் எழுதாதீங்க. வெறும் இந்த பாக்ஸ் போட்டு இந்த நம்பர்ஸ் மாத்திரம் போட்டுக்கோங்க. நான் போட்ட மாதிரி போட்டு முடிச்சப்பறம் இந்த மந்திரத்தை 101 தடவை சொல்லி இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விடுங்க. அதுக்கப்புறம் 2 உள்ளங்கைகளையும் இப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்து வச்சு அந்த உள்ளங்கையில் ஊதிட்டு அப்படியே முகத்தில் தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் நபரை அவங்கள நினச்சிக்கிட்டு 11 வாட்டி அவங்க பேரை சொல்லி இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விடணும். ஊதி விட்ட அப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. மடித்து டேப்போ நூலோ போட்டு சுற்றி உங்கள் கூட வச்சுக்கோங்க. நைட்டு தூங்கும்போது தலைகாணி கீழே வச்சு படுங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே இதை நீங்கள் உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. மொத்தம் 24 மணி நேரம் உங்கள் கூட இருக்கணும். இரவு 8 மணிக்கு மேலே 9 மணிக்கு போனீங்கன்னாக்கா மறுநாள் இரவு 9 மணி வரைக்கும் உங்கள் கூட இருக்கணும். அதுக்கப்புறம் இதை புதைக்கணும். ஒருவேளை இரவு நேரத்தில் வெளியே போக முடியாதவங்க அதுக்கு மறுநாள் நீங்கள் புதைக்கலாம். ஒரு சுத்தமான இடமா பார்த்து புதைக்கலாம். வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளேயே பூந்தொட்டி இருந்தால் புதைக்கலாம். எண்ணி 3 நாளுக்குள்ளே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைப்பது உறுதி. ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, லவ்வர்ஸ்க்காக, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக, மாமியார் மருமகள் ஒற்றுமைக்காக பண்ணலாம். பிரிந்திருக்கிற நபர், உங்களை விட்டு பிரிந்து போன நபர் யாராக இருந்தாலும் உங்ககிட்ட திரும்ப வரணும்னு ஆசைப்படுறவங்க இதை பயன்படுத்துங்க. ஒரே நாளில் 2-3 பேர் கூட பயன்படுத்தலாம். ஆனால் தனித்தனியாக பண்ணணும். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.